வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் இணைந்து கொள்பவள் நகுலா சிவநாதன். அருட்கொடையே பெய்யும் மழையே புவி மேலே பயிர்கள் வளரப் பொழிகின்றாய். பெய்யும் மழையே புவி மேலே பயிர்கள் வளரப் பொழிகின்றாய். உய்யும் பயிர்கள் உய்த்திடவே உணர்வாய் நீயும் பெய்கின்றாய். உய்யும் பயிர்கள் உய்த்திடவே உணர்வாய் நீயும் பெய்கின்றாய். கையும் காலும் ஓய்வின்றி கமமும் செய்யும் விவசாயி. கையும் காலும் ஓய்வின்றி கமமும் செய்யும் விவசாயி. பையை நிறைய அறுவடையை பாரே கொடுக்க அருளுடுக. பையும் நிறைய அறுவடையை பாரே கொடுக்க அருளுடுக. வானம் அருளும் அருட்கொடையே, வானம் அருளும் அருட்கொடையே, வளமும் செழிப்பும் பொற்பயிர்க்கு, வளமும் செழிப்பும் பொற்பயிர்க்கு. தானம் கொடுக்கும் தளிரே நீ, தானம் கொடுக்கும் தளிரே நீ, தாரம் வாழ வாழ்த்திடுவாய், தாரம் வாழ வாழ்த்திடுவாய். மானங்காக்கும் முறப்பெண்ணும் மகிழ்ந்து நிற்பாள் உயர்வுடனே. மானம் காக்கும் முறப்பெண்ணும் மகிழ்ந்து நிற்பாள் உயர்வுடனே. கானம் பாடும் வையகம் காதல் மொழியை உரைத்து நிற்கும். கானம் பாடும் வையகம் காதல் மொழியை உரைத்து நிற்கும். காதல் மொழியை உரைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.